இதுதான் செட்டியார் வீட்டு கிணறு பாருங்கள். இது கல், தலா கல். இது தண்ணி வைக்கிறது, இது துணி துவைக்கிறது. இது வந்து கிணறு. கிணத்துல தண்ணி கிணறு பாருங்க, தெரியுதா? அது செட்டியார் வீடு. ம். இது கிணத்தோட கல் கிடந்து இங்கே வரைக்கும் இருக்குது வீடு. இங்கிட்டு வந்து மாடு, மாட்டு தொழுவம் அது எல்லாம் வச்சு வாழ்ந்த இதுவும் அதே தான். இப்போ எல்லாமே ஒரு வீடு ஒரு தெரு முழுக்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? இங்கேருந்து அங்கே வரைக்கும் அந்த ரோடு வரை, சாலை வரைக்கும்.